வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூர் மாவட்ட அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். இதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் அவரது நினைவு நாளில் அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கட்சியினர் புகழஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சென்னையில் இன்று முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மறைந்த தங்களது தலைவர் ஜெயலலிதா அவர்களது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள முன்னாள் அமைச்சர்கள் இன்று தங்கள் இதயம் கவர்ந்த தலைவர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப்படம் மற்றும் சிலைகளுக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட லைட் ஹவுஸ் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள ஜெயலலிதா அவர்களின் முழு திருவுருவச் சிலைக்கு முன்னாள் தமிழகம் போக்குவரத்து துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செய்தனர். அருகில் அமைக்கப்பட்டுள்ள அதிமுக முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் அறிஞர் அண்ணா ஆகியோர் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினர். திருமாநிலையூர் பகுதியில் அதிமுக அண்ணா தொழிற்சங்கம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திருநாவுக்கரசு தலைமையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். மகளிர் அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மறைந்த தங்களது கட்சி தலைவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தினர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.